பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற ஜோதிட வெற்றிபாலன். Welcome to Vetri Astro TV. நேயர்கள் உங்கள் அனைவரையும் நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருப்பது ஆகஸ்ட் மாத பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாதம் 1 முதல் 31ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய நாட்களில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் எப்படி இருக்கும் என்பதை நாம் கணித்து சொல்கிறோம். அதன் பிரகாரம் முதல்ல வந்து கோல்சார நிலைகளை பார்த்துருவோம். கோல்சார நிலைகளை பார்த்துட்டு அதுக்கு பிற்பாடு ஒவ்வொரு ராசியும் அந்த ராசி நேயர்களுக்கு இந்த மாதங்கள் எப்படியெல்லாம் அமையும் என்பதை பற்றி நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த கோல்சார நிலை பிரகாரம் பார்த்தீங்கன்னா, ரிஷபராசி மண்டலத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பயணம் செய்வார்கள் இந்த மாதம் முழுவதும். இந்த மாதத்தின் இறுதியில் 27ஆம் தேதி, ஆகஸ்ட் 27ஆம் தேதி மட்டும் செவ்வாய் பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைவார். இந்த மாதத்தில் 16ஆம் தேதி வரை சூரிய பகவான், அதாவது இந்த மாதம் வந்து ஆனி மாதம் 14 நாட்களும், பிற்பாடு வரக்கூடிய ஆடி மாதம் சூரிய பகவான் ஆகஸ்ட் 16ஆம் தேதி சிம்ம ராசி மண்டலத்துக்கு பெயர்ச்சி ஆகிடுவார். அது பிற்பாடு சிம்ம ராசியில் புதனும் சுக்கிரனும் இந்த மாதம் முழுக்க பயணித்துக் கொண்டிருப்பார்கள். அதில் சுக்கிர பகவான் மட்டும் 25ஆம் தேதி, ஆகஸ்ட் 25ஆம் தேதி கன்னி ராசிக்கு பயிற்சி அடைவார். பொதுவாக கன்னி ராசியில வந்து எப்பவும் போல கேது அங்க இருக்காரு. சனீஸ்வர பகவான் கும்பத்தில் இந்த மாதம் எப்பவும் போல் பிரயாணம் செய்து கொண்டிருப்பார். ராகு பகவான் மீனத்தில் பிரயாணம் செய்து கொண்டிருப்பார். இதுதான் கோல்சார நிலை. இந்த கோல்சார நிலையை பார்க்கிறோம். நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியை உங்களுக்காக வடிவமைக்கப்பட்ட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை நீங்க பார்க்கறது எல்லாமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா நிறைய ஜோதிடம் சார்ந்த சூட்சும விஷயங்கள் இதுக்கு இடையில இடையில வரும். உங்களுடைய ராசிக்கு உண்டான விஷயங்களையும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றி பயணங்களை எப்படி மேற்கொள்வது என்ற தத்துவங்களையும் இந்த நிகழ்ச்சியில வரும். அப்ப நீங்க இதை முழுமையா ஸ்கிப் பண்ணாம பார்த்தா உங்களுக்கு ஒரு மாற்றம் நிச்சயமாக கண்டிப்பாக வரும் என்பது என்னுடைய சித்தாந்தம். ஆகையினால் நீங்க இதை வெற்றி அஸ்ட்ரோ டிவி இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு அற்புதமான ஒரு தெய்வீக சம்பந்தப்பட்ட ஜோதிட விஷயம் இது. அதனால இதை வந்து நீங்க வந்து ஒரு கேர் எடுத்து பாருங்க. உங்களுடைய லைஃப் ஸ்டைலே இதில் மாறக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு.
அடுத்தபடியாக நாங்கள் பார்க்க இருப்பது கடகராசி. இந்த ஆகஸ்ட் மாதம் கடகராசி நேயர்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக தான் சொல்ல முடியும். அந்த கடகராசி நேயர்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்னா, அவங்க ஒரு தாய் உள்ளம் கொண்டவர்கள். எங்கே எப்படி எந்த ஒரு விஷயம் ஏற்பட்டாலும் அதை மன்னிக்கிற குணம் அவங்களுக்கு உண்டு. தாய்க்கு தான் அந்த மன்னிக்கிற குணம் இருக்கும். அது மாதிரி யாரையுமே நேசிக்கக்கூடியவர்கள் நீங்கள், எதிரியை கூட நேசிக்கக்கூடியவங்க நீங்கள். ஆனால் வந்து தாய் உள்ளத்தோடு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அரவணைப்பீங்க. அது மற்றவங்களுக்கு தெரிஞ்சிக்க மாட்டாங்க, புரிஞ்சிக்க மாட்டாங்க. உங்கள்கிட்ட இருக்கிற அந்த தாயுள்ள குணத்தை மற்றவங்க அந்த அளவுக்கு கேட்ச் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா கடகராசி என்பது, கடகம் என்பது ஒரு நண்டு சொல்லுவாங்க. அந்த நண்டு என்ன பண்ணுமா, அது இடுற குஞ்சுகள் வந்து அந்த நண்டினுடைய அந்த மேலே ஓடுக்குள்ளே வந்து அதனுடைய சதையை சாப்பிடுமா. அதனால் தண்ணியே வந்து இழக்கும். அப்போ அந்த மாதிரி ஒரு அமைப்பு கொண்டது தான் கடகராசி. அப்படி அந்த கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் எல்லாமே தாயுள்ள கொண்டவர்கள் தான். அதனால தான் இந்த விஷயத்தை உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணி சொல்கிறேன். அதனால் உங்களை வந்து ஏமாற்றுறது ரொம்ப சுலபம். கடகராசி கடகநேயர்களை ஏமாற்றவர்கள் வந்து உங்களை ஈஸியாக ஏமாற்றிடுவாங்க, நீங்கள் ஏமாந்துடுவீங்க. அந்த மாதிரி தான் உங்கள் சூழல்கள் இருக்கும். ஆனால் இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. நிறைய ஆன்மீக சம்மந்தப்பட்ட கோயில்கள்லாம் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நிறைய கருத்துக்கள் இந்த மாதங்களில் உங்களுக்கு வந்து சேரும். தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல லாபமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் உங்களுடைய கடகராசிக்கு 11ஆம் இடத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இந்த மாதத்தில் அங்கே இருக்கிறாங்க. அப்போ லாபஸ்தானமாகிய குரு பகவான் அங்கே இருப்பதனால் உங்களுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான தொழில் லாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. இந்த ரியல் எஸ்டேட் செய்கிறவங்க, இந்த காவல் கலைத்துறையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். ஏன்னா ரியல் எஸ்டேட் செவ்வாய், இந்த கலைத்துறை என்பது சுக்கிரன். இவர்கள்லாம் உங்கள் ராசி லக்னத்துக்கு 2ஆம் இடத்தில் இருப்பதனால் அந்த 2ஆம் இடத்துக்கு உண்டான விஷயங்களில் வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இப்போ அதிகமாக இருக்குது. வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யாராவது வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் போகிறதுக்கு உண்டான சூழல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, உன்னால் முடியும், உங்களால் முடியும். உன் வெற்றிக்கு எவ்வளோ தொலைவு போக முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போனாதான் உங்களால் ஜெயிக்க முடியும். உங்கள் வெற்றி உங்கள் இடத்துல இருக்குது, ஆனால் அதை நீங்கள் போராடி தான் ஜெயிக்க முடியும். ஆனால் நீங்கள் தன்னம்பிக்கையோட உங்களுடைய வேலையை துரிதமாக, நியாயமாக, முறையான முறையில் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இதில் எந்த வித கருத்து வேறுபாடும் இல்லை. நீங்கள் வந்து விட்டு கொடுப்பவர்கள், அதனால் விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை, கெட்டு போபவர்கள் தான் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் விட்டு கொடுத்து கெட்டு போகாமல் வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய நபர்கள் கடகராசி கடக லக்னக்காரர்கள். அதனால் நீங்கள் முன்னோக்கி போயிட்டே இருங்க. நான் இருக்கேன், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். அது காரணம் என்ன தெரியுமா?
ஜோதிட ரீதியாக எங்க குருநாதர் சொன்ன ஒரு தத்துவம், செத்தவனை தவிர மற்றவன் எல்லாம் பிழைக்க வைக்கலான்றார். ஜோதிட ரீதியாக ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய ஜாதகம் இயங்கிக் கொண்டுதான் இருக்கும். அந்த இயக்கத்திற்கேற்றாற் போலத்தான் அந்த ஜாதகர் வாழ்வில் பல வெற்றிகளையும் அல்லது பல இடையூறுகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. அந்த ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள், அவருடைய தசா புத்தி, அவருடைய யோகாதிபதி, அவருடைய அவயோகாதிபதி, இதெல்லாம் கவனிக்கணும். அப்போ லக்னாதிபதி எப்படி இருக்காரு, அவங்களுக்கு எது பாசிட்டிவான கிரகம், அந்த 9 கிரகங்கள்ல அந்த பாசிட்டிவான கிரகத்தை எப்படி ஊக்குவிக்கிறது, இதையெல்லாம் நம்ம வந்து கிளைண்ட்டுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கோம். அதை வந்து அவங்க வந்து சக்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுபோல நீங்களும் வந்து உங்களுடைய ஜாதகத்தை ஒரு கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. என்கிட்ட கொடுத்து என்னுடைய ஜாதகம் இப்போ எப்படி இருக்கு, என்ன அடுத்த கட்டம் எப்படி முன்னோக்கி போகலாம், எந்த தொழில் செய்யலாம், அதனால நிறைய தொழில் பிரச்சனைகள்லாம் வருது, அதே மாதிரி குடும்ப பிரச்சனைகள் இருக்கு, அப்புறம் வந்து இந்த திருமணம் ஆகாம நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஏன் வருதுன்னு சொல்லிட்டு உங்க ஜாதகத்தை பார்த்து நம்ம வந்து ப்ரெடிக்ஷன் கொடுக்கலாம். அதனால இதெல்லாம் வந்து இந்த ராசி பலனை தவிர்த்து வரக்கூடிய விஷயங்கள். ஒரே ராசி தான், மேச ராசியில வந்து நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகிட்டு இருக்கும், சில பேர் கல்யாணம் ஆகாம இருக்கும். அதே மேச ராசினியர்கள் சில பேர் தொழில் நல்லா பண்ணுவாங்க, சில பேர் தொழில் அமையாது. அதே மேச ராசிகள் சில பேர் வந்து சில வெற்றிகளை குவிச்சுக்கிட்டே இருப்பாங்க, சில பேர் வெற்றிகள் குவியாது. அது ஏன்னா ராசி பலன்றது பொதுவான பலன் தான். உங்களுடைய பர்த் சார்ட்ல உங்களுடைய இந்த பிளானட்டரி பொசிஷன்ஸ், கிரகங்கள்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சர்ச் பண்ணிக்கணும். அப்புறம் உங்களுடைய கர்மா அதுல எந்த அளவுக்கு இருக்கு, எப்படி செயல்படும், இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் பார்க்கறதுக்கு தான் உங்களுடைய ஜாதகத்தை நீங்க எங்கிட்ட கொடுத்து ஒரு கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் ஜோதிடத்தின் மூலியமா இப்போ சாதிக்கிறோம், சாதிச்சுட்டு வரோம். அது நிறைய கிளைண்ட்டை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதனால நீங்களும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நீங்க மென்மேலும் வாழணும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.